அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் தாளாண்மை என்னும் தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை மதலையாய் மற்றதன் வீழ் ஊன்றியாங்கு குதலைமை தந்தை கண் தோன்றில் தான் பெற்ற புதல்வன் மறைப்பக்கெடும். நாலடியார். ஆக பையன் மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று மிக அழகாக இந்த பாடலில் சொல்கிறார். அவன் முயற்சி செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமா, அதுதான் இந்த பாடலுடைய நல்ல பொருளாகும். அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. கரையானால் அரிக்கப்பட்டு அடிமரம் சிதைந்த ஆலமரத்தை அந்த ஆலமரத்திலிருந்து இறங்கிய விழுது தூணாக இந்த நிலத்தில் நின்று தாங்கி பிடிக்கும். அடிமரத்தை இந்த விழுதுகள் தாங்கி நிற்கும், தாங்கி நிற்கும். அதுபோல தந்தையிடத்தில் தளர்ச்சி தோன்றிய போது அவன் பெற்ற மகன் தன் முயற்சியால் இந்த குடும்பத்தை, இந்த குடும்ப சுமையை தாங்கி நிற்பான். மகன் தாங்கி நிற்பான். நாலடியார். அட, ரொம்ப அழகாக இருக்குது கேட்குறதுக்கு. பையன் அப்பாவுக்கு அவ்வளோ சரியில்லை, உடம்பு சரியில்லையோ இல்லை வேறு முடியலையோன்னா அந்த குடும்பத்தை மகன் தாங்கி நிற்பான். எப்படி ஆலமரத்தை அந்த விழுதுகள் தாங்கி நிற்கிறதோ அதுபோல் மகன் தாங்கி நிற்பான். அவன் தாங்கிறதால அப்பாவுடைய தளர்ச்சி நீங்கி போகும். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது கேட்குறதுக்கு. நாலடியார் மாதிரி குழந்தைங்க பையனுங்க இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாரு? இந்த ஆலமரத்தின் விழுது அந்த ஆலமரத்தை தாங்குவது போல ஒருவன் தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், தன் குடும்பத்தை தாங்க வேண்டும், தன் குடியை தாங்க வேண்டும். அந்த குடும்ப சுமையை மகன் தாங்கி நிற்பான். நாலடியார். அதன் பொருள் என்ன?
தந்தைக்கு தளர்ச்சி வந்தபோது மகன் அந்த குடும்பத்தை தாங்கி நிற்க வேண்டும், குடும்ப சுமையை தாங்கி நிற்க வேண்டும். சான்றோர் பெருமக்களே, எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. எது குடும்பம்னு இந்த காலத்தில் எனக்கு தெரியல. கணவன் இருக்கிறான், மனைவி இருக்கிறா, அவனுக்கு அவனுக்கு பிறந்த குழந்தைங்க இருக்கிறாங்க, பொண்ணோ பையனோ ஒன்றோ ரெண்டோ. கணவன் மனைவி, அந்த வீட்டில் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள். இதுதான் குடும்பமா? இல்லை இந்த கணவனை கூலி வேலை செஞ்சு மூட்டை தூக்கி அல்லும் பகலும் தூங்காமல் அவனை பெற்று வளர்த்து சமுதாயத்தில் ஒரு ஆளாக்குன அப்பனும் அம்மாவும் சேர்ந்தது தான் குடும்பமா? இல்லை இந்த குடும்பத்தில் அவங்க சேரலையா? அதை நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். நன்றி, வணக்கம்.